வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இரத்த பொரியல் செய்கிறோம். ஒரு ரத்தம் வாங்கியிருக்கிறோம். அதை வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் உள்ளே ஒரு கப்பு வச்சு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் வேக வச்சோம்னா இந்த மாதிரி வெந்துடும். இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உதிர்த்துட்டு இப்போ நம்ம செய்ய போகிறோம். வாங்க இதை உதிர்த்துக்கலாம். இது மாதிரி வெந்துடும். இப்போ இதை நம்ம வந்து எனக்கு வந்து இந்த அடி பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்துருவேன். இந்த மாதிரி எடுத்துட்டு தான் அதை உதுத்தணும். அப்படியே தூள் பண்ணிக்கலாம். ஒரு ஒருத்தங்க இதோட போடுவாங்க, எனக்கு பிடிக்காது, அதனால் நான் வந்து எடுத்துருவேன். இதெல்லாம் வேஸ்ட்டு போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி தூள் பண்ணிக்கணும். இது அவ்வளோ ரத்தத்துக்கு உடம்புக்கு நல்லது. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி பண்ணுங்க, நல்லாயிருக்கும் உடம்புக்கு. அவிச்சு இந்த மாதிரி தூள் தூளாக அப்படியே இந்த மாதிரி நசுக்கி உதுத்தி வச்சுருக்குறோம். இப்போ இதை வந்து சமைக்க போகிறோம். நம்ம வந்து கேட்கும்போதே முடிகிடி இல்லாமல் நல்ல ஒரு ரத்தமாக கொடுப்பா அப்படின்னு கேட்கணும் கடையில். ஏன்னா அவனுங்க சிக்கனு ஆடு எல்லாமே அறுப்பாங்க அங்கே. அதனால் நம்ம வந்து சொல்லி கேட்டோம்னா நல்ல ரத்தமாக கொடுப்பாங்க. அதுலேயும் முடி 1 2 இருக்கும். நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம வாடகையாக வாங்கினோம்னா நம்மளுக்கு நல்லதாக கொடுப்பாங்க. ஒரு ஒருத்தர் தெரியாமல் திடீர்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி கேட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த முடியெலாம் இருக்காது. எதுக்கும் அவிச்சிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு சமைக்கிறது நல்லது. இப்போ நாங்கள் செய்முறைக்கு போகிறோம். தவா வச்சுருக்கோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. தவா சூடாகட்டும். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு கால் கப்பு கால் கட்டு வந்து கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிக்கணும். வெங்காயமும் பொடியாக கட் பண்ணிக்கணும். 10 பல் பூண்டு, இந்த மாதிரி பெரிய பூண்டு அது, அதை நான் சின்ன சின்னதாக இந்த மாதிரி துண்டு பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள். இது எண்ணெய் தாளிக்க, இது எண்ணெய் வந்து பொரிக்கிறதுக்கு, இது வந்து கடுகு தாளிக்க. இப்போ வந்து தவா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் விட்றோம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போடுறோம்.
கடுகு பொடி சத்தம் கேட்குதுங்களா? இப்போ முதல்ல பூண்டு போட்டுக்கிறோம். அப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படி வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு நிறைய சேர்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது. ரத்தத்துக்கு பூண்டும் பச்சை மிளகா, வெங்காயம், இந்த மிளகு பொடி போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கிறோம். இந்த மாதிரி பொடியை கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கத்தியில் தான் கட் பண்ணேன், மிஷின்லாம் கிடையாது. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கணும். வதங்கினா இந்த உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த ஒல்லியாக இருக்கிற பசங்க, ஆம்பளை பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். ரத்தம் இல்லைன்னு டாக்டர் சொல்லுவார். டாக்டரே உங்களுக்கு சஜஷன் சொல்லுவார், ரத்தம் வாங்கி சாப்பிடுங்க. இதெல்லாம் வந்து கொழுப்பு கிடையாது, தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம்.
சூடாக குளிர்ச்சியான்றாங்க அது.
சூடாக குளிர்ச்சியானா இது சூடு தான். இது ரத்தம் வந்து சூடு. குளிர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு இந்த கோல்டானவங்கெல்லாம் சாப்பிட்லாம். நார்மலாகவே சாப்பிட்லாம். சூடுலாம் அதுவெல்லாம் கணக்கு இல்லை. நம்ம நாட்டுக்கோழி சாப்பிட்லீங்களா, அதை விட இது சூடு கிடையாது. ஆனால் ரத்தம் சூடு தான். இப்போ வதங்கிச்சு வெங்காயம். இப்போ ரத்த பொரியலை போட்டுக்கிறோம், ரத்தத்தை போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். இதை போட்டு நல்லா கலரிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிளகு தூளை போட்டுக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு சும்மா இருக்காதீங்க, வாங்கி நீங்களும் சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படின்னு அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் தெரியும் எப்படி நாங்கள் செஞ்சது கரெக்டாக என்ன எல்லாம் சொல்லணும். நீங்கள் பார்த்துட்டு கம்முன்னு இருக்காதீங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் மிளகுத்தூள் இப்போ போட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் ஊற்றியும் நீங்கள் சமைக்கலாம், இந்த தாளிக்கலாம். இதை நான் வந்து சன்லேண்ட் போட்டிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றியும் சமைக்கலாம், நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஃபஸ்ட்டே நம்ம வந்து ஒரு முட்டையை கூட நம்ம போட்டுக்கலாம் பொடியாக. இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கிறோம்.
அவ்வளோதான், ஈஸியான வேலை தான். இதுக்கு போடுற இதுவும் வந்து நம்மளுக்கு கம்மி தான். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்யலாம். வெறும் ரத்தம் மட்டும் நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா, ஏற்கனவே வீட்டில் நம்ம வீட்டில் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இது எல்லாமே இருக்கும். பூண்டு எடுத்து நல்லா பூண்டு நல்லா உரிச்சிக்கோங்க. பூண்டு அவ்வளோ சேர்த்துக்கினிங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இதில் வந்து மொத்தமாக போடுற பொருளே இதுதான். வெங்காயமும் பச்சை மிளகா, பூண்டு, மிளகு பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நம்ம அதை செஞ்சு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. நான் சொல்கிறதோட அப்படியே விட்டுறாதீங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான இரத்த பொரியல் ரெடி. நான் உங்களுக்கு சாப்பிட்டே காமிக்கிறேன் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.